தில்லைவாழ் பெருமக்களே, இன்று ஒரு சுபநாள், நன்னாள், பொன்னாள். அனபாய சோழ சக்கரவர்த்தி அவர்களிடம் முதலமைச்சராக பணியாற்றும் சேக்கிழார் பெருமான் தமிழ் உலகுக்கு செயற்கரிய சேவை செய்து ஆண்டவனுக்கு தொண்டு செய்த 63 நாயன்மார்கள் வரலாற்றை ஒன்று திரட்டி தொகுத்து அதற்கு பெரிய புராணம் என்ற தலைப்பு கொடுத்து நம் தில்லைவாழ் நடராஜ பெருமான் சன்னதியிலே சான்றோர்கள் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்ய ஏற்பாடு செய்துள்ளார்கள். அனைவரும் வந்திருந்து அந்த காவியத்தையும் அதை இயற்றி தந்த அமைச்சர் சேக்கிழார் பெருமானையும் வாழ்த்து கூறி அருளுமாறு கேட்டுக் கொள்ளுகிறோம். இங்கனம் அனபாய சோழ சக்கரவர்த்தி சேக்கிழார் பெருமான், அமைச்சர் சேக்கிழார் பெருமான், அனபாய சோழ சக்கரவர்த்தியின் தலைமை அமைச்சர் சேக்கிழார் பெருமான், சோழ சக்கரவர்த்தி, அனபாய சோழ சக்கரவர்த்தி, சோழ மண்டலத்தின் தலைவர்.
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியில் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
பொன்னம்பலத்தே ஆடுகின்ற அரசே, என் அருளே, எனக்கு அருள் தந்த மூலப்பொருளே, நின் திருவடியை இச்சிறு தொண்டன் சேக்கிழான் போற்றுகின்றேன். அடியேனை காத்து வளர்த்து கருணை தந்து அமைச்சனாக பணிபுரியும் வாய்ப்பினையும் தந்தருளிய அனபாய சோழ சக்கரவர்த்தியே, அறிவிற் சிறந்த சான்றோர்கள் பலரிருந்தும் ஆண்டவனுக்கு தொண்டு செய்த தொண்டர்களின் வரலாற்றை தொகுத்து பாடும் வாய்ப்பினை எனக்கே அளித்து அந்த திருமுறையை இச்சிறியனை கொண்டே பாடச் செய்து அதை தில்லை நடராஜ பெருமான் சன்னதியிலே சான்றோர்கள் முன்னிலையிலே இன்று அரங்கேற்றம் செய்ய வாய்ப்பளித்த அரச பெருமான் தொண்டர்களின் வரலாறு அரங்கேறும் இத்திருநாளில் அம்பலத்தை ஆடுகின்ற எம்பிரான் பொன் அம்பலத்தை ஆட வேண்டும் என்று முடிவு கட்டி இம்மண்டபத்தை பொன்னால் அலங்கரித்து பொன்வேய்ந்த சோழன் என்று பட்டம் பெற்ற என் தலைவா, என் நாடி நரம்புகளெல்லாம் உமக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றன. திருமறைகளை கற்றுணர்ந்து தத்துவத்தின் எல்லையை கடந்து சான்றோர்க்கும் சான்றோர் என பட்டம் பெற்று சபையின் கண் வீற்றிருக்கும் தில்லை மூவாயிரவர்க்கும் என் சிரம் தாழ்த்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தொகுத்திருக்கும் நாயன்மார் 63 நாயகனாக விளங்குகின்ற சுந்தரர் திருத்தொண்டர்களின் தொகையை விரித்து பாடுவதற்கு முன் இறைவனிடமே முதலடி எடுத்துக் கொடுக்க வேண்டும் என்று கேட்க, அதற்கு ஆண்டவன் தில்லைவாழ் அடியார்தம் அடியார்க்கும் யாமடியேன் என்று முதலடி எடுத்துக் கொடுத்து இவர்களை புகழ்ந்து பாடியிருக்கிறார் என்றால் அதற்கு மேல் இந்த சான்றோர்களை பாராட்ட சான்றுகளே இல்லை. அப்படிப்பட்ட பெரியோர்கள் முன்னிலையில் இச்சிறியனின் திருமுறை அரங்கேற்றப்படுகிறதென்றால் அது யான் பெற்ற இன்பம் மட்டுமல்ல, இவ்வையகமே பெற்ற இன்பம். திருச்சபை எதிரே ஆண்டவன், பின்னே என்னை ஆளுகின்ற மன்னன், முன்னே சான்றோர்கள், இவர்கள் முன்னிலையில் திருமுறை குறைவின்றி அரங்கேற வேண்டுமே என்ற பயம் பயம். சொற்குற்றம், பொருட்குற்றம், எக்குற்றம் இருப்பினும் பொற்சபையில் வீற்றிருக்கும் சான்றோர்கள் பொறுத்தருள வேண்டும். ஐயோ மன்னா, என்ன காரியம் செய்து விட்டீர்கள்? என் சந்ததிகளெல்லாம் தாங்கள் எனக்களித்த இந்த சந்தர்ப்பத்திற்கு எப்படி நன்றி சொல்வது என்று திகைத்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் சாதாரண பாமரனாகி எனக்கு சக்கரவர்த்தி சாமரம் வீசுவதா? சிரம்தாழ்த்தி சேவகம் செய்யும் எனக்கு தாங்கள் சேவகம் செய்வதா? கைகூப்பி வணங்கும் தொண்டனுக்கு காத்து ரட்சிக்கும் கடவுளே தொண்டு செய்வதா? ஐயோ, இந்த பாவத்திற்கு பிராயச்சித்தமே கிடையாது, பிராயச்சித்தமே கிடையாது.
சேக்கிழார், பதட்டமடைய வேண்டாம். எதிர்வரும் பலன் கருதாது இறைவனுக்கு பணிபுரிந்த தொண்டர்கள் வரலாற்றையெல்லாம் தொகுத்து பாடி உலகிற்கே எவரும் செய்ய முடியாத பெரும் தொண்டு செய்த உமக்கு நான் இந்த சிறு தொண்டாவது செய்ததாக இருக்கட்டும் என்று சற்று மகிழ்ச்சி அடையும் நேரத்தில் உம்மை தாழ்த்தி என்னை உயர்த்துகிறீரே. என்னே உமது பண்பு, என்னே உமது பண்பு.
மன்னா,
கலைமகள் வெள்ளை தாமரையை மறந்து, சங்க புலவர்கள் பாக்களை மறந்து, நான்முகன் படைப்பை மறந்து, அகத்திய முனிவன் தமிழையும் மறந்து, அனைவரும் வந்து இன்று உமது திருநாவில் குடிகொண்டதாக ஊர் புகழ்கிறது. அப்படிப்பட்ட காவிய நாயகனுக்கு இந்த காவலன் தொண்டு செய்வதை பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். வருந்த வேண்டாம்.
சோழமண்டல தலைவா, பலன் கருதாது தொண்டு செய்ததை சொல்லால் தமிழால் நான் பாடினேனே தவிர தொண்டு செய்வது எப்படி என்று இதுவரை நேரில் கண்டதில்லை. ஆனால் அதற்கு செயலால் இன்று விளக்கம் தந்த தாங்கள் புகழால் உயர்ந்து விட்டீர்கள் மன்னா, புகழால் உயர்ந்து விட்டீர்கள்.
சேக்கிழாரே, உமது திருவாக்கால் தொண்டர்கள் வரலாற்றை பாடுவதற்கு முன் இறைவனே உலகலாம் என்று முதலடி எடுத்துக் கொடுத்து உம்மை பாடச் சொல்லி இருக்கிறார் என்றால் அத்தனை அருள் படைத்த உமக்கு அரசன் சேவை செய்தது பெருமையே தவிர சிறுமை அல்ல.
சான்றோர்களே, நமக்கு முன்பு நம்பியாண்டார் நம்பிகள் திருமுறைகளை 11ஆக பிரித்து வரிசைப்படுத்தி வழங்கியிருக்கிறார்கள். நமது சேக்கிழார் பெருமான் ஆக்கித் தந்த திருத்தொண்டர் புராணம் என்ற பெரிய புராணத்தை 12ஆம் திருமுறையாக செப்பேடு செய்து பொன்னம்பலத்தில் வைத்து அரங்கேறுவதற்கு ஆசி கூறுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆண்டவா, பொச்சதங்கை அணிந்த உன் திருத்தாள் பணிந்து திருத்தொண்டர்களின் வரலாற்றை துவக்குகிறேன். திருவருள் கூட்டுக.